இனிமே அவர் பேரை நரேந்திர மோடினு சொல்லாதீங்க அவருக்கு ஒரு செல்ல பேர் வச்சிருக்கேன் என்ன தெரியுமா ஏன் சொல்லிடுறேன் ஏன் சொல்லிடுறேன் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வடை இனிமே மோடி வர்ற சொல்ற வட எல்லாம் இங்க வேகாது நான் சொல்றேன் அதாவது தமிழ்நாட்டு மக்கள் நாம ஒன்றிய அரசுக்கு வரி கட்டுறோமா நாம ஒரு ரூபா வரி கட்டினா ஒன்றிய அரசு நமக்கு எவ்வளவு தெரியுமா திருப்பி தராங்க வெறும் இருபத்தி பைசா நான் சொல்றேன் இனிமேல் திரு ஒன்றிய பிரதமர் திரு மோடி நரேந்திர மோடி அவர்களை அவர் பேரை சொல்லி கூப்பிடாதீங்க இனிமே அவர் பேரு ஒன்பது பைசா அப்படி சொன்னாதான் அப்படி சொன்னாதான் அவருக்கு உரைக்கும் அப்படி சொன்னாதான் அவருக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு இருபத்தி பைசா தான் தரோன்னு அவருக்கு புரியும் இனிமே அப்படிதான் கூப்பிடும் என்னன்னு கூப்பிடுவீங்க மிஸ்டர் ஒன்பது பைசா அடுத்து நீங்க பாருங்க இன்னைக்கு ஸ்டாலின் என்ன சொல்றாங்க நூறு ரூபா நாங்க கொடுத்தோம் ஆனா இருபத்தி ஒன்பது ரூபா தான் கொடுத்தாங்க அப்படி உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாரு மோடியை இருபத்தி பைசான்னு சொல்லுவாராமா கேட்டிங்களா அப்ப நம்ம தண்டர்கள் சொல்றாங்க அப்ப உதயநிதி ஸ்டாலின் கஞ்சா உதயநிதி ஸ்டாலின் சொல்லிடலாமான் நீங்களே வந்த பிறகுதான் தமிழகத்தில் கஞ்சா புழக்கமே அதிகமா இருக்கு இன்னைக்கு இன்னைக்கு தமிழகத்துல கஞ்சா விற்கவன் எல்லாம் அறிவாலய வாசலுக்கு போனா போட்டோ எடுக்க நினைப்பான் அவன் அப்படியே வண்டியில் ஏற்றிட்டு வந்து அவனை பாத்தீங்கன்னா அந்த குரூப் தான் இருக்கு ஜாஃபர் சாதிக்குல இருந்து தமிழகத்துல முன்னணியில குற்றப்பணிகள் யார் இருக்கிறாங்களோ அவர்கள் எல்லோரும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சியில வரிசை கட்டி போட்டோ எடுத்து நான் முக்கியமானவன் காட்டுறேன் ஆனால் சகோதர சகோதரில இந்த கஞ்சா புழக்கம் என்பது பெரும் நகரத்தில் இல்லைங்க சென்னையில் கோயம்புத்தூர்ல மதுரையில அந்த மாதிரி இல்லைங்க கிராமத்துக்கு வந்திருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனை என்னன்னா முப்பத்தி மூணு மாசத்துல இந்த கஞ்சா புழக்கத்தை கிராமத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாள் ஆனால் எந்த தாய்மார்களும் பண்ணிக்கூடாது இவனை இதை பத்தி பேசாமல் இருபத்தொன்பது பைசா நாளைக்கு நாளைக்கு கொடுக்குறேங்க முதல் விவசாய பெருமக்கள் நாற்பத்தி அஞ்சா நாற்பத்தஞ்சு லட்சம் பேர்த்துக்கு நம்ம ஆறாயிரம் ரூபாய் பணம் அனுப்புகிறாங்க அது நேரடியாக அவங்க வகைக் கழகம் வருது ஸ்டாலின் ஐயா என்ன சொல்றாருன்னா அது கணக்கு கிடையாது நீங்க எங்களுக்கு பட்ஜெட்டுக்கு பணம் கொடுத்தா தான் நான் கணக்கு எடுத்துக்குவோம் நாம என்ன முட்டாளுங்களா நேரா பணத்தை கொண்டு எவன் கொடுத்து கொள்ளடிக்கிறது நாற்பத்தி அஞ்சு லட்சம் விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் வருது அது கணக்கு இல்லையாமா கோடிக்கணக்கான பெண்களுக்கு சிலிண்டர் மானியம் முன்னூறு வருது அது கணக்கு இல்லைங்களா நேரடியாக நாம் அனுப்பக்கூடிய பணம் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் அறுபதாயிரம் கோடி ரூபாய் அனுப்பிச்சிருக்கோம் அது கணக்கு இல்லைங்களா மூன்று நாட்களுக்கு முன்பு நூறு நாள் வேலைவாய்ப்பு வாய்ப்பு திட்டத்தினுடைய சம்பளம் இருநூத்தி எண்பத்தி நான்கு ரூபாய் இருந்து முன்னூத்தி பத்தொன்பதாக உயர்த்தி இருக்கின்றோம் அது கணக்கு இல்லைங்களா நேரடியா மோடி ஐயா வங்கி கணக்கு மூலமாக உங்களுக்கு அனுப்பிச்சா அது கணக்கு இல்லையாமா கோபாலபுரத்துக்கு அனுப்பிச்சா மட்டும்தான் கூட்டி கணக்கு போட்டு அது இருபத்தி பைசான்னு பைசா சொல்லுவாங்க அதனால் சகோதர சகோதரி தெளிவாக இருக்க வேண்டும் அடுத்த முறை உதயநிதி ஸ்டாலின் வந்து இருபத்தி பைசா மோடினா நீங்க என்ன சொல்லணும் கஞ்சா உதயநிதி ஸ்டாலின் சொல்லணும் சொல்லணும் தவறே கிடையாது பண்ணதெல்லாம் நீங்க